அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவுல பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 120 வருடத்திற்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் மிகப்பெரிய அதிசயத்தை உண்டாக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கிரக மாற்றம், அதிலும் 120 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் யோகத்தை ஒரு சில விஷயங்களில் உண்டாக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 12 ராசியில் ஒன்றான கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 120 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் என்ன மாதிரியான விஷயங்களில் அடுத்து வரக்கூடிய 25 நாட்களுக்கு 20ஆம் தேதிக்கு பிறகு நிகழப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, 120 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றம் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்களை வாரி வழங்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மேன்மை அடைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். நெடு நாளைய நோய்கள் பார்த்தீங்க அப்படின்னா மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீராகும். மருத்துவ செலவுகள் பற்றி நீங்கள் நிறைய கவலைப்பட்டிருப்பீங்க. இனி அந்த மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இருக்க பெறாது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் எதெல்லாம் உங்களுக்கு காலதாமதமாச்சோ, ஒரு புதிய முயற்சி எடுத்திருப்பீங்க, இல்லை ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பீங்க, இல்லை வியாபாரம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சி அதில் முழு மூச்சாக இறங்கியிருப்பீங்க. ஆனால் அதிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு தடை, சின்னதாக ஒரு சிக்கல்கள், இல்லை யாராவது ஒரு இடையூறு பண்ணுறது, இல்லை காலதாமதமாகிறது, இல்லை இழுபறியாகவே போயிட்டுருக்கிறது, ஒரு முடிவுக்கு வராமல், இந்த மாதிரி பல விஷயங்களில் ஒரு முடிவு, ஒரு வெற்றி கிடைக்காம, ஒரு அனுகூலம் இல்லாமல் உங்களுக்கு போய் கொண்டு வந்திருக்கும். ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். புதிய யுத்திகளை உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் புகுத்தலாம். ஏற்கனவே நான் வியாபாரம் பண்ணுறேன், ஒரு தொழில் பண்ணுறேன், ஆனால் அது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு, மந்தமாக போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு புதிய சிந்தனை உதித்து அதன் மூலமாக உங்களுடைய தொழிலும் வியாபாரமும் மந்த நிலையில இருந்து வளர்ச்சி பாதையை நோக்கி முன்னேற்றம் அடைய போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் புதியதாக ஒரு தொழிலோ இல்லை வியாபாரமோ நீங்கள் ஆரம்பிக்கலாம். இது வந்து ஆண்களாகட்டும் அல்லது பெண்களாகட்டும், பெண்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சுயதொழில் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. ரொம்ப வருஷமாக ஒரு கனவோடு நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும், சொந்தமாக ஒரு வியாபாரமோ இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸோ நான் பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்படுறேன் அப்படின்னு நினச்ச பெண்களுக்கு கூட இந்த காலம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் கை கொடுக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் இது நடக்குமோ நடக்காதோ, இதில் எதுக்கு நம்ம இவ்வளவு சிரமப்படுத்தணும் அப்படின்னு ஏனோ தானோன்னு ஒரு அலட்சியத்தோடு நீங்கள் ஒரு செயல்லையோ ஒரு காரியத்தில் இறங்குறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. முழுமையாக நம்பி அந்த இறைவனை மனதார நினைத்து முழுமையாக நம்பி ஒரு செயலில் முழு மூச்சோடு உங்களுடைய முழு என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு நீங்கள் முழு வீச்சாக விடாமுயற்சியுடன் முயற்சிக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அதற்குரிய பலன்கள் கிரக அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாதுங்க. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நெடுங்காலமாக வேலை தேடிக்கொண்டுட்ருக்கேன், வேலையே கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப வருஷமாக நான் வேலை தேடிட்டுருக்கேன், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, இல்லை நான் இந்த மாதிரியான விருப்பப்பட்ட வேலையை தேடிட்டுருக்கேன், எனக்கு அந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை அரசு சம்மந்தமாக நான் வேலைக்கு முயற்சி பண்ணுறேன், அரசு தேர்வு எழுதிட்டுருக்கேன், ஆனால் ஒன்றும் எனக்கு சரிப்பட்டு வரமாட்டேங்குது அப்படின்னு பல வகைகளில் நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பல வகைகளில் வந்து யோகத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து மிக மிக அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. நீங்கள் முயற்சிக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச உங்களுடைய திறமைக்கு ஏற்ற, உங்களுடைய கல்விக்கு ஏற்ற, தகுதிக்கு ஏற்ற வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எந்த வேலையை விருப்பப்பட்டீங்களோ அந்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் பார்த்தீங்க அப்படின்னா சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குங்க. அரசு பொது தேர்வுகள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. உங்களுடைய கடின முயற்சி ரொம்ப தேவைங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அதற்குரிய பலனை நீங்கள் கண்டிப்பாக அறுவடை செய்ய முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு நற்பலன்களை வந்து அளிக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் பார்த்தோம் அப்படின்னா
அடுத்தவர்களை பார்த்து ஒரு துளியும் நீங்கள் பயப்படக்கூடாது. எல்லா விஷயத்தையுமே துணிச்சலோடு செய்து முடிக்க முற்படுவீங்க. உங்களை பார்த்து சில பேர் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தி செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தலைகணம் அப்படிங்கிறது வெளிப்படவும் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடக்கத்தோடு இருந்தால் நிறைய நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தலகணம் வரும்போது பிரச்சனைகளும் தலை தூக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அனுபவசாலிகளை பக்கத்தில் வைத்து கொண்டு முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. கண்டிப்பாக அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. முன்பின் தெரியாத நபர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி கொள்ளுங்க. வேலையில மேலதிகாரிகளோடு சில வாக்குவாதம் வர வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் முன்கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. வேலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இருக்கக்கூடிய வேலையை விடுவது புத்திசாலித்தனம் கிடையாது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் குழப்பங்கள்ல இருந்து தெளிவும் உங்களுக்கு பிறப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் மற்றொரு புறம் தேவையற்ற டென்ஷன்ல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. தேவையற்ற மனிதர்களினுடைய பேசக்கூடிய பேச்சுக்கு செவி சாய்க்க வேண்டாம். தேவையில்லாத மனிதர்கள் ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா அதை காது கொடுத்து கேட்டு அதற்கு பதில் சொல்லணும், கருத்து சொல்லணும், வாக்குவாதத்தில் ஈடுபடணுன்ற அவசியம் கிடையாது. தேவையில்லாத மனிதர்கள் பேசுகிறாங்க அப்படின்னா அதற்கு செவி சாய்த்து உங்களுடைய வேலையையும் உங்களுக்கு நீங்கள் பிரச்சனையை உண்டு பண்ணிக்க வேண்டாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் இக்காலகட்டத்தில் செய்ய முற்படுவீங்க. இருந்தாலும் பிரச்சனை கொடுக்க உங்களை சுற்றி 4 பேர் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்வாங்க. அவர்களை சமாளிக்கிறதுல தான் இந்த காலம் உங்களுடைய திறமையை அடங்கி இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அவ்வப்போது வந்து போகும். இருப்பினும் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. எவ்வளவு வருமானம் வந்தாலும் எவ்வளவு நல்லது நடந்தாலும் இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு மனநிறைவே இருக்காது. உங்களுக்கு நிறைய பேராசை வரும். தன்னை விட உயர்ந்தவர்களை பார்த்து அவர்களைப் போல வாழ வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் சில நேரங்களில் ஆசைப்படுவீங்க. அதில் ஒரு தப்பும் கிடையாதுங்க. இருந்தாலும் ஆடம்பரத்திற்காக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதே போல் ஆடம்பர செலவு அப்படிங்கிறதும் ஆபத்தானது. அதனால் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அவரவர் தகுதிக்கான செலவு செய்து அவரவர் தகுதிப்படி வாழ்வது தான் வாழ்க்கைக்கு நல்லது. புலியை பார்த்து எப்போதும் பூனை சூடு போட்டு கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இந்த காலம் நீங்க அடுத்தவர்களை பார்த்து எந்த பொருளையும் வாங்காதீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழிலில் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய தகுதிக்கு மட்டுமே நீங்க சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விபரீதம் உண்டாக பெறலாம். அதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி மன அமைதிக்கு ஏதாவது ஒரு குருவை மனதில் நினைத்து தியானம் செய்ய பாருங்க. அதே போல் இந்த காலகட்டம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, இது ஏதாவது உங்களுடைய மனதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த குழப்பம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். எதிர்பாராத பயணங்களும் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு சில பேருக்கு கரையவும் செய்யலாம். சில பேர் தனிமையின் மூலமாக நிறைய விஷயங்களை சிந்தித்து செய்த தவறுகளை உணர்வீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். கட்டுமான தொழில் சிறப்பாக நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சுகம் வாங்கக்கூடிய ஆசை இருப்பவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேற கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமைய ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.